உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெருமை கொள்கிறேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருப்பதோ சிவகாசி, ஆனால் உலகெங்கும் நான் உங்களை பார்ப்பதற்கு, என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தான் மிக மிக உதவியாக இருக்காங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் ஓனர்களுக்கும் அதே போல் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் பணிபுரியும் நம்மளுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை நான் மறுபடியும் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்போ பார்க்க போகிற செயல்பாடு என்ன, இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அனைவருக்குமே கொட்டி கொடுக்க அவர் தயாராக இருக்காரு. அள்ளி எடுக்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, முன்னேற்றம் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல குரு பகவான் கொட்டி கொடுக்க போறாரு, என்னென்ன பாவகங்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறாரு அப்படிங்கிற பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஸோ நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல வந்து வீடியோ வந்து சனி பெயர்ச்சி வீடியோவுக்கு அமோகமான வரவேற்பு, அமோகமான ஆதரவு இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்கள் நான் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இத்தனை ஆதரவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு உண்மையவே நிறைய இருந்துச்சு. இந்த குரு பயிற்சியில குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உள்ள நுழைகிறார். கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி நள்ளிரவு பத்து மணிக்கு, அதாவது இரவு பத்து முப்பது மணிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். ஸோ அவர் நுழைவது மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அரசனை போல் ஆளக்கூடிய ஆளுமை கிடைக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? சிம்ம ராசிக்கு சனி பகவான் எட்டுல உட்கார்ந்துருக்காரு. எப்படிங்க மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சனி பயிற்சி வீடியோ பார்க்காத நபர்கள் நினைக்கலாம். என்னைய பொறுத்தவரை நம்ம நம்மளுடைய சனி பயிற்சி வீடியோவை ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல பார்த்த நபர்கள் யாரும் இப்படி நினைக்க மாட்டீங்க. எனக்கு மனசார சொல்ல முடியும். ஏன்னா சிம்ம ராசிக்கு கடந்த ரெண்டரை வருஷமா வச்சு செஞ்சிச்சா இல்லையா? சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமா வச்சு செஞ்சார். இது உண்மைதானே? அந்த உண்மை நிறைய பேர் என்கிட்ட நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல பார்த்துட்டு, சார் நான் பார்த்தேன் சிம்ம ராசிக்கு எனக்கு உண்மையிலேயே ரெண்டரை வருஷமா கஷ்டம் இருந்துச்சு, இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு அது உணர்வுபூர்வமாக புரியுறேன். எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து என்னை பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன்னு சொல்லி நம்மகிட்ட சனி பயிற்சி வீடியோ பார்த்த அத்தனை நேயர்களுமே, இங்கே மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லேருந்து நிறைய கால்ஸ் வந்துச்சு. சனி பயிற்சி வீடியோவுக்கு நிறைய கால்ஸ். அது சிம்ம ராசி நேயர்களும் மிக முக்கியமான நபர்கள். சிம்ம ராசி நேயர்களும் போன் பண்ணியிருக்காங்க. சிம்ம ராசி குழந்தைகளுடைய அம்மா அப்பாவும் போன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க ஜாதகம் பார்த்தாங்க அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் இருந்தாலும் என்னை மனசார வாழ்த்துனது நாற்பது சதவீதம் சிம்ம ராசிக்காரங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. பல வீடியோ பார்த்து நாங்கள் ஒடிஞ்சு கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் நீங்கள் கொடுத்த ஒரு வார்த்தைகள் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குங்க அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து சிம்மராசி ஏற்கனவே நம்ம வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை சொல்கிறேன். ஏன்னா நம்ம குரு பயிற்சியில் என்னென்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நம்ம சொல்லும்போது ஏற்கனவே கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளை சொன்னால் எதிர்காலம் நடக்குங்கிற உண்மை வரும். இது என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்கள் ரியலாக புரிஞ்சுக்கிருவீங்க. எப்படின்னா நம்ம நம்மகிட்ட ஒரு எப்படி ஒரு ஃபேக்ட் வச்சுருக்கோம்னா, ஜாதகம் பார்க்கும்போது டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்துடணும். ஜாதக ரீதியாக கடந்த காலங்களில் உங்களுடைய மறக்க முடியாத நிகழ்வுகள் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் ஜாதகமே உங்களுடைய அடுத்த கேள்வி என்னன்னே நம்ம கேட்போம். That is my policy அப்படிங்கிற மாதிரி நான் ஜாதகம் கணிக்கிற விதம் அப்படித்தான். அதே மாதிரிதான் இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சிம்மராசினியர்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இப்ப எப்படி கொட்டி கொடுக்க போறாரு? கொட்டி கொடுக்க போறாருன்னு டைட்டில் வைக்கிறீங்கிறது இப்பயே தெரிஞ்சு வச்சு. நீங்க சொல்ற விஷயத்திலே நான் புரிஞ்சுக்கிட்டேன், கீழே சிம்ம ராசிக்கு கொட்டி கொடுக்க போறான்னு வைக்க போறீங்கன்னு தெரிஞ்சு வச்சு. எப்படி கொட்டி கொடுக்க போறார் அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, உறுதியாக உங்களுடைய முயற்சி ஸ்தானம் இவனால முடியாதுங்கிற வார்த்தை உங்களுடைய அகராதியில கிடையாதுன்னு நீங்க கடந்த காலங்களை சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த ரெண்டரை வருஷமா சொல்ல முடியாத நிலைமை இருந்துச்சு பாத்தீங்களா? உங்களுடைய முயற்சியில பல தடைகள் இருந்திருக்கும், முயற்சி எடுக்கிறதே தடையா இருந்திருக்கும். ஸோ அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை கொடுக்க போறார். உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கலாம், உங்களுடைய இளைய சகோதரருமே உங்களுக்கு பிரச்சனைகளை பல பிரச்சனைகள் உண்டு பண்ணிக்கலாம். கூட பிறந்த எதுவுமே எனக்கு உதவலைங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கலாம், இந்த நட்பு உறவு இந்த ரெண்டுமே எப்ப நம்ம கூட உண்மையா இருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண முடியும்னா, உறுதியா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நமக்கு எப்ப கஷ்டகாலம், எப்ப ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுதோ அப்பதான் இந்த உறவோட பாண்டிங் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம கூட இருந்த உண்மையான உறவு எது, நம்ம கூட இருக்கிற உண்மையான நட்பு எதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த இயக்கம் யார் மூலமா கிடைக்கும்? குரு பகவான் மூலமா தான் கிடைக்கும்.
எப்படின்னா, சனி பகவான் என்ன பண்ணுவார்? தன்னுடைய பார்வை மூலமா ஒரு லாக் பண்ணுவார். அவங்க கூட இருக்கவனை உண்மையை உணர்த்துறதுக்கு லாக் பண்ணுவார். அதை ரிலீஸ் பண்றது யாரு? நீ அவன் அவன் உனக்கு கெட்டது பண்ணிட்டான், நீ அவன்கிட்ட தப்பிச்சுக்கோன்னு சொல்ல வைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறது யாருன்னா குரு பகவான் தான். ஸோ அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான தனுஷ அவர் பார்க்காரு. மிதுனத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான தனுசு ராசியை பார்க்காரு. அப்ப அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும், புத்தி கூர்மை நல்லா செயல்படும், நினைச்ச விஷயத்த முடிப்பீங்க, முடியாத விஷயம் உங்களுக்கு கிடையாதுங்கிற ஒரு ஆற்றலை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக கொடுக்கிறது. ஸோ இவ்வளவு அற்புதமான சூழ்நிலைகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்காரு. ஓகே, இன்னொரு விஷயத்த கொடுக்காரு தெரியுமா? என்ன கொடுக்காருன்னா, திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவார். சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடைபெறும். சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட தடைகள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய டாமினேஷன் இருக்கு. என் வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காரு, இல்லை என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அந்த கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை குரு பகவான் மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள். புதிய சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஒரு மே ஒரு மேம்பாடு உண்டு. அடுத்த கட்ட நகர்வுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பை குரு பகவான் கொடுக்க போகிறார். இளைய சகோதரனும் இனிமே ஹெல்ப் பண்ணுவாங்க, இளைய சகோதரியும் ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி இனிமே அவர்களுடைய உறவின் தன்மையின் மூலமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. கூடவே இருந்து குளிப்பறிச்ச நட்பு இருந்துச்சுன்னா காணாம போயிடும். இனிமே ஒரு நட்பு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கும். நான் இருக்கேன்டா நண்பா, நீ எதுக்குடா வருத்தப்படுற, நான் இருக்கேன் உனக்கு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் உருவாகும். simma rasi பெண்களுக்கு, பூர நட்சத்திரக்கார பெண்களுக்கு திருமண பாக்கியம் உறுதியாக உண்டுங்க. எழுதி வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த சிம்ம ராசியில பூர நட்சத்திரத்துக்கு மெயினா சொல்றோம்னா, simma rasi பூர நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் இயல்பாகவே தன்னுடைய பார்ட்னரை செலக்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணுவீங்க. ஸோ அதனாலதான் உங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு, உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு யார் வர்றாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணணும்னு சொல்லி காத்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற சிம்ம ராசியில உள்ள பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நூறு சதவீதம் திருமணத்துக்குரிய விஷயங்கள் தடையாக இருந்தால் நூறு சதவீதம் அந்த தடையை தகர்த்தெறிந்து முடித்து வைப்பதற்கான ஆற்றலை குரு பகவான் கொடுப்பார்.
காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கவலைகளை முடிச்சு விட போறாரு, கஷ்டங்களை ஒழிக்க போறாரு, நிம்மதியான வாழ்க்கை கொடுக்க போறாரு. கேது மட்டும் உள்ள வராருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த கவனம் எதுலையும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அது கேது ராகு கேது பயிற்சி வீடியோவில் முழுமையாக சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே பயனுள்ள விஷயமா இருக்கும். இது வந்து உங்களுடைய கோச்சார ரீதியான சிம்ம ராசிக்கான பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜோதிட ரீதியான கேள்விகளுக்கு அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் முடிஞ்சுச்சு, இப்போ செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய வைகாசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அனைவருமே தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறவர்கள் உறுதியாக ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரும் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் காத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.